உலக கிரிக்கெட்டின் கிங் கோலி, அரசர்னு சொல்லலாம். ஸோ கிரிக்கெட்டோட அரசர் டி டுவெண்ட்டி கேரியர்லேருந்து ரிலீஸ் ஆகுறாரு. ஸோ அவர் அதில் ஓய்வு அறிவிச்சிருக்காரு. அவர் இந்த டி டுவெண்ட்டி கேரியரில் என்னெல்லாம் சாதனை பண்ணியிருக்காரு, அந்த ரன் மிஷின் என்ன வேலைலாம் செஞ்சிருக்கு, அவர் படைத்த சாதனைகள், சரித்திரங்கள், வரலாறு, அதை பற்றின முழு தகவலை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ கிரிக்கெட் அரசரின் வாழ்க்கை வரலாறை நாம பார்த்துடலாம். இந்திய கிரிக்கெட் அரசரோட முழு தகவலையும் அவருடைய சாதனைகளையும் பற்றி நாம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்திய கிரிக்கெட் அணியின் ரசிகர்கள் எத்தனை பேர்லாம் இந்த பதிவை பார்க்குறீங்களோ, ஸோ கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இந்திய அரசர் கிங் கோலி பண்ண சரித்திரத்தை பார்க்க போகலாம். ஸோ நம்மளுடைய கிங் கோலி விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டி டுவெண்ட்டி கேரியரில் நம்ம இந்தியாவுக்காக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு மேட்ச் வந்து விளையாடிருக்காரு. இதில் நூற்றி பதினேழு மே இன்னிங்ஸ் வந்து அவர் விளையாடிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு ரன் வந்து அடிச்சிருக்காரு. இதுல வந்து அவர் ஸ்பேஸ் பண்ண பால், அதாவது இந்த நம்ம டி டுவெண்ட்டி கேரியர்ல மொத்தமா அவர் எதிர்கொண்ட பால் எவ்வளவு பால்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பால் வந்து அவர் எதிர்கொண்டிருக்காரு. இதுல தான் அவர் நாலாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு ரன்னை வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் அவரோட டி டுவெண்ட்டி கேரியர்ல ஹையஸ்ட் ரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ரெண்டு ரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியாக அவருடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா forty eight point seven, so நாற்பத்தி எட்டு புள்ளி ஏழு அந்த அளவில் தான் அவரோட பர்சன்டேஜ் அளவில் தான் அவர் பார்த்தீங்கன்னா அவரோட ஆவரேஜ் இருக்கு. இதுல ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ரேட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ நாலு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆவரேஜா அவர் பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பது ஸ்ட்ரைக் ரேட்ல தான் இந்த டோட்டல் மேட்சை நம்ம சராசரியாக சொல்றாங்க. ஸோ அவர் ஒரு மேட்ச்ல டூ ஹண்ட்ரட்ல இருப்பார், ஒரு மேட்ச்ல த்ரீ ஹண்ட்ரட் கூட போயிருப்பாரு, சில மேட்ச்ல ஹண்ட்ரட் கம்மியா இருக்கும். ஸோ அப்படி ஆவரேஜா பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஏழுக்கு மேலதான் அவர் ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. ஸோ இதுல கிங் கோலி வந்து பார்த்தீங்கன்னா not out எத்தனை முறை வந்திருக்காரு அப்படின்றத ரொம்ப முக்கியம். எல்லாருமே பார்த்துருப்போம், நிறைய முறை நம்ம தலைவர் வந்து நாட் அவுட்ல வருவார். நாட் அவுட்ல வந்தாலே அன்னைக்கு இந்தியா கண்டிப்பா வின் பண்றோம். ஸோ அதுவே ஒரு பெரிய நம்பிக்கை. கடைசி வரைக்கும் கோலி எடுத்துன்னு போனாருன்னா மேட்சை அன்னைக்கு இந்தியா வின் பண்றோம், இருந்தாருன்னா போதும் அப்படின்னு சொன்ன நாள்லாம் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் நாட் அவுட்ல முப்பது முறைக்கு மேல பார்த்தீங்கன்னா நாட் அவுட்ல வந்திருக்காரு. ஸோ அவர் மொத்தமா இந்த டி டுவெண்ட்டி கேரியர்ல எவ்வளோ ஃபோர்ஸ் அடிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ஃபோரும், சிக்ஸஸ் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தி நாலு சிக்ஸஸ் அடிச்சிருக்காரு. இதுல வந்து ஒரு சின்ன விஷயத்த நம்ம சொல்லிக்கலாம், அது சொல்லிதான் ஆகணும் பதிவு. ஸோ டக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு முறை டக் அவுட் ஆயிருக்காரு. ஃபிஃப்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு, ஹண்ட்ரட் வந்து ஒன்று, டூ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அடிக்க முடியாது. ஸோ ஹண்ட்ரட் மேலே போகிறதே ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ இந்த அளவுக்கு தான் விராட் அவருடைய ரெக்கார்டை வச்சிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கிட்ட ஸ்ட்ரைக் ரேட்டை வச்சிருக்காரு. அதுதான் மாசு. ஸோ விராட் கோலி the king அப்படின்னு சொல்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. கிங்கு எப்பவுமே நம்ம கோலி தான். ஸோ இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய நம்ம பிளேயர்ஸ்ல கிங் கோலி வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்லயே அதிக ரன் அடிச்ச வீரர் அப்படின்ற பட்டியல், அதாவது டி டுவெண்ட்டி கேரியர்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு மேட்ச் வந்து டி டுவெண்ட்டி மேட்ச் விளையாடி இருக்காரு. ஸோ முப்பத்தி மூணு மேட்ச் விளையாடி இருக்காரு. இந்த முப்பத்தி மூணு மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காரு. ஸோ நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது நம்ம நம்பர் ஒன் இந்தியாவில் இருக்கிற நம்பர் ஒன் வீரர் விராட் கோலி தான். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்ல மேன் ஆஃப் the சீரீஸ்ங்க. நம்ம சீரீஸே எடுத்தோம், ஆனா நம்மளால கப் எடுக்க முடியல. அது ஒரு விஷயம், வருத்தமான விஷயம். அது ஒண்ணு மட்டும்தான். இந்த அளவுக்கு திறமையான வீரர் தான் நம்ம விராட் கோலி. கிங்கு அப்படின்னு சொல்றதுல எதனா மாற்று கருத்து இருக்கா? இப்போ நடந்து முடிந்த இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பாத்தீங்கன்னா மேன் ஆஃப் the match, அதாவது ஃபைனல் மேட்ச்ல அவர் என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணாரு. இந்த முறை கப்பை நம்ம விடவே கூடாது அப்படின்ற விஷயத்துல அவங்க வந்து பயங்கரமா இருந்தாருன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு மேட்சை வந்து அந்த விறுவிறுப்பா போன மேட்ச்ல கடைசி வரைக்கும் இருந்து நம்ம இந்திய அணியை அந்த அளவுக்கு ஸ்கோர் வர்றதுக்கு காரணமே விராட் கோலி தான். ஸோ இந்த மேட்ச் வின் பண்ணதுக்கான முழு பங்கும் அவருக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்ல அவர் மேன் ஆஃப் the match வாங்குனதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ஸோ இந்த ரெக்கார்டும் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கப் மேட்ச்லேயே நம்ம டி டுவெண்ட்டி கேரியர்ல பார்த்தீங்கன்னா பதினாறு மேன் ஆஃப் the match, அதான் அதில் வந்து மேன் ஆஃப் the match அதிகமாக வாங்கின வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம விராட் கோலி தான். ஸோ இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி அப்படின்ற கேரியர்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்காக அதிகமாக விளையாடின இன்னிங்ஸ் விளையாடின வீரர்கள் பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டாவது இடத்துல இருக்காரு நம்ம விராட் கோலி. ஸோ நூற்றி இருபத்தஞ்சு மேட்சுக்கும் வந்து அவர் வந்து விளையாடி இருக்காரு. அந்த நூற்றி இருபத்தஞ்சு மேட்ச்ல தான் அவர் பதினாறு match man of the match வாங்கியிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்திலே பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி கேரியர்ல அதிக ஃபிஃப்டிகள் அடிச்ச இடத்துல முதல் இடத்துல இருக்காரு. ஸோ முப்பத்தி ஒன்பது ஃபிஃப்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கிங் கோலி வந்து அச்சி தள்ளி இருக்காரு. இருந்தா அவரு ஃபிஃப்டியை ஃபிஃப்டி ஆகியிருப்பாரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நம்ம விராட் வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் மேட்ச்ல கிட்டத்தட்ட வின்னிங் டீம், அதாவது வின் பண்ற மேட்ச்ல பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி வந்து இடம் பெற்றிருக்காரு. இதுவும் பெரிய இமாலய சாதனை. இதுலயும் முக்கியமா சிறப்பான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா விளையாண்ட வின் பண்ண மேட்ச்ல இருபத்தி ஆறு மேட்ச்ல விராட் கோலி இருக்காரு, நம்ம முன்னே சொல்லிட்டோம். ஸோ அந்த இருபத்தி ஆறு மேட்ச்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினோரு மேட்ச் விராட் வந்து அதுல பிப்டி போட்டிருக்காரு. ஸோ இதுதான் அதை விட பெரிய ரெக்கார்டு. இப்படி பல சாதனைகளை படைஞ்சிருக்கிற நம்ம விராட் கோலி, நம்ம கிங் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இனிமே என்ன சொல்றது தெரியல. ஸோ எனக்கு அவர் கேமை பார்க்கும் போதே பயங்கரமா இருக்கும். அந்த மிடான்ல ஒரு ஷாட் ஒன்று அடிப்பாரு, அதை அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அசால்ட்டா அவன் தவடையில் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பளிச்சுன்னா அது சிக்ஸ் போயிடும், அதுதான் மேட்ரு. அது ஃபோரு டிரைவ்லாம் இருக்காது. இப்போ டக்குன்னு ஒரு மாதிரி தட்டுவாரு, மிடான்ல பார்த்தீங்கன்னா சிக்ஸ் போயிடும். எனக்கு அந்த ஷாட் தான் அவர் அடிக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய டிரைவ்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஓகே, அதை பார்க்க சொல்ல கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த சிக்ஸ் அடிக்கிற அந்த தவடில் அடிக்கிற மாதிரி ஒரு ஷாட் ஒன்று ஆடுவாரு, எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம தலை தோனி கூட ஹெலிகாப்டர் ஷாட் சொல்றாங்களா, அது மாதிரி இவர்கிட்ட நான் வேறுபடுத்தி பார்க்கறது அந்த ஒரு விஷயம் தான். அந்த ஷாட்டை அடிச்சிட்டாலே நான் ரொம்ப ஜாலியாக ஆயிடுவேன், கண்டிப்பாக சிக்ஸ் போயிடும், அவர் கேட்ச் ஆக மாட்டாருன்றதுல எனக்கு ரொம்ப உறுதி. ரொம்ப அசால்ட்டா ஒரு மாதிரி செல்லமா தவடையில் அடிக்கிற மாதிரி இருக்கும், சர்ற சிக்ஸ் போகும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா விராட் வந்து அவரோட கிரிக்கெட் வரலாற்றுல பா வாழ்க்கை ஜேர்னில வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன பையன் மாதிரி அவர் டி டுவெண்ட்டிலேருந்து வெளியே போறதுல எனக்கு பெருசா விருப்பம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவரு அந்த அளவுக்கு ஆட்டிடியூடா இருக்காரு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்பாரு, அப்படியே எகிருவாரு, தாவுவாரு, குதிப்பாரு, என்ன பண்ணாருன்னு அவருக்கே தெரியாது. இந்த சீசனோட நீங்க பாத்துக்கலாம், ஒரு மேட்ச்ல பால் சிக்ஸ் போயிடும் கிரவுண்ட் விட்டு, ஆனா வெளியே போய் அதை எகிரி எவ்வளவு எட்டி பிடிக்க முடியுமான்னு அப்படி ட்ரை பண்ணுவாரு. அதை நீங்க பார்த்துருப்பீங்க கண்டிப்பா எல்லாருமே. சிக்ஸ் லைன்ல நின்றுட்டு இருப்பாரு, பால் வெளியே போகும். அந்த அளவுக்கு அவரோட ஆட்டிடியூட் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ விராட்டை கிங்குன்னு சொல்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த டி டுவெண்ட்டி வந்து பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஆனா பரவாயில்ல, நம்ம ஐபிஎல்ல பார்த்துருவோம். ஆனா இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம நாட்டுக்காக நமக்காக அவர் வந்து அவங்களுடைய நிறைய வாழ்க்கையில அவங்க லைஃப்ல இருக்கக்கூடிய நல்ல சந்தோஷமான தருணம்லாம் மிஸ் பண்ணி கூட நம்மளுக்காக வந்து விளையாடி இருப்பாங்க, நம்ம நாட்டுக்காக விளையாடி இருக்காங்க. ஸோ நம்ம நாட்டுக்கு பெருமையும் சேர்த்துருக்காங்க கடைசியில. ஸோ அவருடைய இந்த கிரிக்கெட் வரலாற்றுக்காக கிரிக்கெட் வாழ்க்கையில அவர் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்தாருன்றதுக்காகவே ஆஹ் இந்த அளவுக்கு நம்ம ஒரு கப்பும் வாரி கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்காகவே அவங்க அவருக்கு வந்து நம்ம வாட்ஸ்அப் பண்ணிடலாம். ஸோ தலைவர் வந்து டி டுவெண்ட்டி மேட்ச் தான் வந்து ஓய்வு பெற்றேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஓடியும் டெஸ்ட்டும் இருக்கு. ஸோ கண்டிப்பா தலைவன் நம்ம இங்கே மிஸ் பண்ணாலும் அங்கே பார்த்துடலாம். ஏன்னா தலைவன் டெஸ்ட்டையே டுவெண்ட்டி மாதிரி தான் ஆடுவோம். அப்படி அந்த அளவுக்கு நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ கண்டிப்பா விராட் கோலி பத்தின எல்லா தகவலும் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டா மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோ அப்படியே அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம தலைவன் விராட்டை பத்தி அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, என்னெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு அந்த விஷயம் அவங்களுக்கும் தெரிய வரும். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல் அவங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.